அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைத்திருவிழாவுக்கு எவ்வாறு மாணவர்களை ஆட் பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் கலைத்திருவிழா வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 4ஆம் தேதியிலேருந்து 18th வரைக்கும் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து ஆட் பார்ட்டிசிபெண்ட் எல்லாமே பண்ணலாம். அதே மாதிரி யாராவது மாணவர்களை தவறுதலாக நம்ம வந்து பை மிஸ்டேக்காக ஏற்றிட்டோம் அப்படின்னா எப்படி Delete பண்ணுறது அப்படிங்கிற பற்றியும் பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் யூஆர்எல்ல போய் டிஎன்எமிஸ்ன்னு அடிங்க. அடிச்சோடனே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாருங்கள், எமிஸ் டிஎன் ஸ்கூல்ஸ்னு வந்திருக்கா, அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்திருக்கும். அதை வந்து இன்ட்டு மார்க் எடுத்து விட்டுருங்க. அதே மாதிரி என்எஸ்என்ஓபின்னு இருக்கும், அதை எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா 3 லைன்ஸ் மாதிரி இருக்கா, அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே இந்த இடத்துல பாருங்கள், செகண்டாக வந்து ஸ்கூல் இருக்கும், அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணிவிட்டு இப்படியே மேலே வந்தீங்கன்னா, ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ப்ரோக்ராம் இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். காம்படிஷன் கீழே ப்ரோக்ராம் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி தான் எனபிள் ஆகிருக்கு. இப்போ செலக்ட் ப்ரோக்ராம்ஸ் இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே இங்கே பாருங்கள், கலை திருவிழா 2025-26 இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். அது கீழே கலை திருவிழா ஃபார் CWSN மாணவர்களுக்காக அது ஒரு கலை திருவிழா, சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம மாணவர்களுக்கு ஏற்றிட்டு இப்போ உங்கள் ஸ்கூலில் வந்து CWSN மாணவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தனியாக நம்ம வந்து ஏற்றணும், சரிங்களா? இப்போ இது வந்து நான் கலை திருவிழா டச் பண்ணிட்டேன். இப்போ செலக்ட் கிளாஸ்ன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து first standard to second standard பிரைமரியாக இருந்தால் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும், அதாவது குரூப் குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு செகண்ட் ஒரு குரூப்பு, தேர்ட் டு ஃபிஃப்த்து ஒரு குரூப்பு, சிக்ஸ்த்து டு எயித்து ஒரு குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. இப்போ 9th 10th +1 +2 அப்படி இருக்கும். இப்போ நான் வந்து ப்ரைமரிக்கு சொல்கிறேன். அடுத்து ஹை ஸ்கூல், ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு எல்லாமே இதே ஃபார்மெட்டு தான். இப்போ டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன் கேட்டிருக்காங்க. அதில் போய் டச் பண்ணிவிட்டு இண்டிவிஜுவல் அப்படிங்கிற டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ ஒப்புவித்தல் போட்டி, மழலையர் பாடல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு add participants, அதாவது இதில் என்ன ஒரு இதுன்னா எல்லா மாணவர்களுமே அனைத்து போட்டிகளுமே கலந்துக்கிறணும், எந்த மாணவனுமே விடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நிறையா போட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, காம்படிஷன் கொடுத்துருக்காங்க. அனைத்து மாணவர்களுமே இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து இதில் என்ன செய்யணும்னா ஆட் பண்ணணும் நம்ம. இப்போ நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான். இப்போ ஃபஸ்ட்டு செகண்ட் ஒரே குரூப்பாக இருக்கிறதுனால ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட்டும் கொடுத்துருங்க. சப்போஸ் இந்த ஆட் பண்ண ஸ்டூடெண்ட் வந்து நான் தப்பாக கொடுத்துட்டேன், நான் வந்து அவங்க வந்து Delete பண்ணணும் அப்படின்னா வியூ பார்ட்டிசிபென்ட் போயிருங்க. போனீங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், ரிமூவ்னு கொடுத்துருக்காங்களா. இப்போ இந்த மாணவன் எனக்கு வேணாம் அப்படின்னு நினச்சா, இப்போ பொறுங்களேன், இப்போ இந்த மாணவன் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மாணவனை மட்டும் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ண முடியாது. ரிமூவ்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். வந்த பிறகு நீங்கள் எந்த மாணவனை ரிமூவ் பண்ண நினைக்கிறீங்களோ, இப்போ நான் அந்த மாணவனை வந்து ரிமூவ் பண்ண நினைக்கிறேன் 2 பேரை, சரிங்களா? கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இப்போ அந்த மாணவன் பேர் வந்து அதில் வந்து இருக்காது. இப்போ வியூ பார்ட்டிசிபென்ட் போய் பார்த்தீங்கன்னா அந்த மாணவன் பேர் வந்து இருக்காது. இவ்வளோ தான் Delete ஆப்ஷனுக்கு ரொம்ப சிம்பிள் தான், சரிங்களா? இப்போ ரிமூவ்ங்கிற டச் பண்ணிட்டு நீங்கள் போனாவே போதும். இப்போ இதை டச் பண்ணிங்கன்னா செலக்ட் வின்னர் லிஸ்ட்டு, நம்ம ஏற்கனவே இது பண்ணியிருப்போம்ல, அவங்களோட லிஸ்ட்டு எல்லாமே கொடுத்துருக்கோம். அதில் யார் வின்னரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போட்டி காம்படிஷன் வச்சப்புறம் நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அது நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இப்போ ஆட் பார்ட்டிசிபெண்ட் வந்து ஒப்பிவித்தல் போட்டி மழலையர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது முடிச்சாச்சு. இதில் வந்து தமிழ் ரைம்ஸு இன்க்ளூடிங் வந்து ஆத்திசூடி சேர்த்து கொடுத்துருக்காங்க. செகண்ட் வந்து கதை கூறுதல், வண்ணம் திட்டுதல், ஒப்புவித்தல் போட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அடுத்து வந்து ஒரு 8த்துக்கு நான் வேணுமா பண்ணி காட்டுறேன். இப்போ டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன் சொல்லி கேட்டிருக்காங்க. இண்டிவிஜுவல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஈவெண்ட் கேட்டகரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கவின் நுண்கலை கொடுத்துருக்காங்க. நான் ஒன்று டச் பண்ணி காட்டுறேன். டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் வந்து கேட்டகரியில் இது வரும், சரிங்களா? அந்த கேட்டகரியில் என்னென்ன வருதுன்னா, இப்போ கவின் நுண்கலையில் பார்த்தீங்கன்னா ஓவியம் வரைந்து வண்ணம் திட்டுதல், களிமண் சுதை வேலைப்பாடு, மணல் சிற்பம், ரங்கோலி, இது எல்லாமே சேர்த்துருக்காங்க, சரிங்களா? இப்போ நான் ஓவியம் வரைந்து வண்ணம் திட்டுதலில் வந்து சேர்த்துக்கிறேன். ஆர்ட் பார்ட்டிசிபென்ட் போட்டு 6th to 8th வரைக்கும் ஒரே குரூப்பாகவே இருப்பாங்க. இப்போ நான் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, இதில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நம்ம தப்பாக ஆட் பண்ணிட்டோம், எப்படி நம்ம வந்து அழிக்கிறது அப்படிங்கிறத இன்னோட கூட சொல்லித்தரேன் நான். வியூ பார்ட்டிசிபெண்ட்டுங்கிற போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இந்த ரிமூவ்னு இந்த இடத்துல இருக்கா, நல்லா ஜூம் பண்ணி வேணுமா காட்டுறேன். ரிமூவ்னு அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு எந்த ஸ்டூடெண்ட் வேணாமோ இப்போ அந்த ஸ்டூடெண்ட்டை நான் டச் பண்ணிவிட்டு கீழே போய் சப்மிட்டும் கொடுத்துறேன். இங்கே பாருங்க, அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. அவ்வளோ முடிஞ்சு வச்சு, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு மிடில் ஸ்கூலுக்கு இதே மாதிரி தான் high school, higher secondary school எல்லாத்துக்குமே. சரிங்களா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டீம் வந்து ஒன்று பண்ணி காட்டுறேன். இப்போ டீம் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து இசை இருக்குது, நடனம். இப்போ நான் நடனத்தை வந்து நான் டச் பண்ணிக்கிறேன். இப்போ டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் வந்து கிராமிய நடனம் குழு வந்து 4லேருந்து 9 பேர் இருக்கணும். இதே இது பரதநாட்டிய குழுனா 4லேருந்து 9 பேர் இருக்கணும். டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டு டீம் நேம் வந்து ராக் ஸ்டார்னு கொடுத்துக்கிறேன் நான். டீம் நேம் கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து கொடுக்கணும். அப்போ தான் அது வந்து செலக்ட் பண்ண.
அதில் போயிட்டு இப்போ யார் வந்து இந்த டீமில் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ கிராமிய நடனக்குழுவில் வந்து யார் யார் சேர்ந்துருக்காங்க, 4லேருந்து 9 பேர் வரைக்கும் இதில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம 6த்துலேருந்து 8th வரைக்கும் இருப்பாங்க. கொடுத்துட்டு இப்போ நீங்கள் வந்து சப்மிட்டும் கொடுத்துங்க. சப்மிட் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒவ்வொரு ஒரு சில ஸ்கூலில் வந்து 3 டீம் 4 டீமாக பிரிச்சிருப்போம். திரும்ப நீங்கள் கிராமிய நடனக்குழுனே கொடுத்துட்டு நேம் வந்து மாற்றி வச்சுக்கலாம். நீங்கள் வின் ஸ்டார்னு கூட வச்சுக்கோங்க நீங்கள். ஏன்னா பாய்ஸ் தனியாக கூட ஆடுவாங்க அவங்க. வச்சுட்டு இந்த இடத்துல add participants கொடுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இன்னொரு செகண்ட் ஒன்று எடுக்கணும் அப்படின்னா வேணுங்கிறத நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எத்தனை பேர்னால் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் சப்மிட்டும் கொடுத்துருங்க. இப்போ கொஞ்சம் நிறையா பேர் இருந்தாங்கன்னா மேக்ஸிமம் கவுண்ட் வந்திருக்கும். 9 பேருக்குள்ளே சேர்க்கணும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஒரு ஆள் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருந்தோம் அப்படின்னா அது வந்து வராது. இப்போ சப்மிட் கொடுத்துருங்க. இன்செர்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சு. இப்போ இது வந்து இன்னொரு இதுக்கு வந்து போயிடுச்சு. இது வந்து இந்த மாதிரி நம்ம எத்தனை குழுனாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம் நம்ம. சரிங்களா? எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து add participants பண்ணிவிட்டு அழிக்கணுமா வியூ பார்ட்டிசிபென்ட் போய் நம்ம அழிச்சிக்கலாம். மறக்காமல் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.